kovai Gandhipuram நகர பேருந்து நிலையத்தில் மத்திய வட்டார போக்குவரத்து அலுவலர் தலைமையில் திடீர் ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வின் போது தனியார் மற்றும் அரசு பேருந்துகளில் அதிக ஒலி எழுப்பக்கூடிய ஏர் ஹாரன் பயன்படுத்தப்படுகிறதா என்பது குறித்து கவனம் செலுத்தப்பட்டது. ஆய்வின் போது தொன்னூறு டெசிபலுக்கு அதிகமாக ஒலி எழுப்பும் ஏர் ஹாரன்கள் கொண்ட பேருந்துகள் கண்டறியப்பட்டன. இத்தகைய பேருந்துகளுக்கு அபராதம் விதிக்கப்பட்டதுடன் ஏர் ஹாரன்கள் பொருத்தப்பட்டிருந்ததால் அவை உடனடியாக அகற்றப்பட்டன. மத்திய வட்டார போக்குவரத்து அலுவலர் சத்யகுமார் இந்த ஆய்வு குறித்து பேசுகையில், மாவட்ட ஆட்சித்தலைவரின் அறிவுரையின் பேரிலும் மாவட்டத்தில் பல்வேறு வாகனங்களில் ஏர் ஹாரன் தொடர்ந்து பயன்படுத்தப்படுவதாக எழுந்த புகார்களின் அடிப்படையிலும் இந்த ஆய்வு மேற்கொள்ளப்பட்டது என்றார். மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள், காவல்துறை அதிகாரிகள் மற்றும் நான்கு வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் இணைந்து இந்த தணிக்கையை மேற்கொண்டனர் என்று அவர் மேலும் தெரிவித்தார். தணிக்கையின் போது அரசு பேருந்துகள் உட்பட இருபது பேருந்துகள் அதிக டெசிபல் அளவு கொண்ட ஏர் ஹாரன் பயன்படுத்தியது கண்டறியப்பட்டது. இந்த பேருந்துகளுக்கு ஆய்வறிக்கை வழங்கப்பட்டிருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இத்தகைய விதி மீறல்களுக்கான அபராத தொகை மூன்றாயிரம் ரூபாயிலிருந்து பத்தாயிரம் ரூபாய் வரை இருக்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.